ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த வருஷம் வர கோகுலாஷ்டமி, அதுக்கப்புறமா கிருஷ்ணஜெயந்தி எந்த நாளில் வருது, என்ன டைமிங்ஸில் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மனை போட்டு அதில் வந்து நமக்கு எந்த மாதிரி அலங்காரம் பண்ண தெரியுதோ அந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணி அழகாக இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து எட்டு மயிலிறகு வச்சு வச்சுருக்கேன். அதாவது எட்டாவது குழந்தை கிருஷ்ணர் அப்படின்றதுனால எட்டு வச்சுருக்கேன். கிருஷ்ணரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு எவ்வளோ நாட்கள் இருந்தாலுமே பத்தாது. அவரோட விஷயங்கள், அந்த கதைகளை கேட்கும்போது நமக்கு அவ்வளோ இனிமையாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய குழந்தைங்களுக்கு கிருஷ்ணருடைய நிறைய விஷயங்களை, அந்த கதைகளை கண்டிப்பாக வந்து சொல்லி கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மனை போட்டு அதில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணருடைய படம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையுமே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சிலையை வச்சுக்கணும். சிலையோ படமோ நல்லா வந்து அன்றைக்கி சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு வந்து நல்லா ஒரு பூ அலங்காரம் பண்ணி கண்டிப்பாக வந்து துளசியை சாத்தணும் அன்றைக்கி. அப்போ தான் லக்ஷ்மியுடைய அருள் நமக்கு முழுசாக கிடைக்கும். துளசியும் நல்லா சாத்திட்டு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த மனையிலையோ இல்லைன்னா வந்து தரையிலையோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பச்சரிசி மாவை நல்லா திக்காக கரைச்சிட்டு பாதம் வந்து ரெண்டு பாதம் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம் மனையில் போடுறதா இருந்தால். ஆனால் கண்டிப்பாக வந்து வாசல்ல இருந்து எங்கே நீங்கள் கிருஷ்ணரை அலங்காரம் பண்ணி வச்சுருக்கீங்களோ அது வரைக்குமே நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி பாதம் போட்டாகணும். அது வரைக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே கிருஷ்ணர் வரா மாதிரி நம்ம போட்டுக்கணும். அதுக்கப்புறமா வந்து அதில் மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் பூ, அட்சதை இருந்துச்சுன்னா அதையும் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தனியாகவே ஒரு ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன். அதாவது பாதம் எப்படி போடுறதுன்னு சொல்லி ரெண்டு மெத்தடில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணி முடித்ததும் ரெண்டு பக்கமும் வந்து விளக்கேற்றிக்கோங்க. அதாவது குத்து விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அவருக்கு வெத்தலை பாக்கு, அடுத்து நம்மளால் எவ்வளோ பலகாரம் செஞ்சு வைக்க முடியுதோ அவ்வளோ பலகாரம் செய்யலாம். சாப்பாடும் செஞ்சு வைக்கலாம். அது அதை இந்த மாதிரி வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சு பொருள் நான் சொல்கிறேன். அதாவது பாலில் செஞ்ச பொருட்கள், அதாவது பாலிலிருந்து வந்த பொருட்கள். ஃபஸ்ட்டு வந்து பால், அதுக்கப்புறமா தயிர், மோர், அடுத்து வந்து வெண்ணெய் கண்டிப்பாக வைக்கணும். அதுக்கப்புறம் நெய். இந்த அஞ்சுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக கிருஷ்ணருக்கு வச்சு வழிபாடு செய்யுங்க. மற்ற எந்த பலகாரம் நீங்கள் வச்சாலும் சரி வைக்கலனாலும் சரி, பூஜையில் இந்த அஞ்சு பொருட்களும் இருக்கணும். குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அஞ்சு பொருட்களை நீங்கள் வச்சு விளக்கேற்றி கிருஷ்ணர் முன்னாடி விளக்கேற்றி நீங்கள் வழிபட்டாலே போதும். கிருஷ்ணர் படமே இல்லை அப்படின்னாலுமே பெருமாள் படம் இருந்துச்சுன்னா அதையுமே வச்சு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசி தண்ணீர் கண்டிப்பாக வைக்கணும். அதாவது துளசி தீர்த்தமாக ரெடி பண்ணி நீங்கள் வச்சிங்கனாலுமே அது ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் உங்களால் வாங்க முடிஞ்சதுன்னா பழம், பழ வகைகள் வாங்கி வைக்கலாம், சாப்பாடு செஞ்சு வைக்கலாம். இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு பிடிச்ச அந்த பலகாரம், சாப்பாடு, நெய்வேத்தியங்கள் நீங்கள் செஞ்சு வச்சுட்டு நல்லா விளக்கு ஏற்றிட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே, அதாவது திங்கக்கிழமை, குழந்தைங்களுக்கு, குட்டி குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம், ராதை வேஷம் போட்டு அவங்கள வந்து சாப்பிட வைங்க. நம்ம வீட்டுக்கு கிருஷ்ணரே வந்து சாப்பிட்ட மாதிரி அது வந்து அர்த்தம்.
இப்போ நம்ம டைமிங்ஸ் பார்த்துடலாம். கோகுலாஷ்டமி திங்கக்கிழமை காலையில், அதாவது இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ஒன்பது மணி பதிமூணு நிமிஷத்துக்கு ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஏழு முப்பது மணி வரைக்கும் இருக்குது, அதாவது அஷ்டமி திதி. அதுக்கப்புறம் கோகுலாஷ்டமி செலிப்ரேட் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து திங்கக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து வழிபாடு ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் முடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி எப்போ வருதுன்னா, அதாவது ரோஹிணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி திங்கக்கிழமை ஒன்பது மணி நாற்பத்தி ஒரு நிமிஷம் நைட்டு வந்து ஸ்டார்ட் ஆகி ரோஹிணி நட்சத்திரம் அடுத்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குழந்தைக்காக வேண்டிக்கிறவங்களுக்கான டைமிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் ஒன்றா வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு இருபது மணி வரைக்கும் நீங்கள் வழிபாடு செஞ்சு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக உங்கள் மடியில் ஒரு குட்டி கிருஷ்ணர் தவழுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.